Congress பேரியக்கம் செய்த தியாகத்தை விளக்கியும் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிய ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் நாகர்கோவில் மாநகராட்சியில் நடந்த தெருமுனை கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் பங்கேற்று சிறப்புரை நிகழ்த்தினார். நாகர்கோவில் மாநகராட்சி முழுவதும் தெருமுனை கூட்டங்கள் மாநகர காங்கிரஸ் தலைவர் நவீன்குமார் தலைமையில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. ஆறாவது நாளாக நேற்று நாகர்கோவில் கோணம் கம்பிப்பாலம் சந்திப்பு அருகே தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற விஜய் வசந்த் எம்பியுடன் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பேச்சாளர் குமரி மகாதேவன் சிறப்பு பேச்சாளராக கலந்து கொண்டு உரையாற்றினார். இதில் மாமன்ற உறுப்பினர்கள் செல்வகுமார், அனுஷா பிரைட், மகிளா காங்கிரஸ் மாநகர மாவட்ட தலைவர் சோனி விதுலா, வர்த்தக காங்கிரஸ் கிழக்கு மாவட்ட தலைவர் சிவகுமார், மண்டல காங்கிரஸ் தலைவர் ஆதிராம் மற்றும் நாகர்கோவில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நம்ம தெளிவாக நம்மளுடைய வெற்றி கூட்டணிக்கு நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லிக்கிறேன். அது மட்டுமல்ல, மத்தியில் ஆளும் பாஜக அரசு என்ன வாக்குறுதிகள் கொடுத்தார்களோ அதை வந்து எதுவுமே செய்யலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நான் இந்த இடத்துல வைக்கிறேன். மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் இந்த ஆட்சியை நம்ம தொடர்ந்து கண்டிக்கக்கூடியது நம்மளுடைய கடமையாக இருக்கும். ஏன்னா பொய் வாக்குறுதிகள் சொல்லி வந்தாங்க, திருப்பி ஆட்சியை பிடித்தாங்க, திருப்பி இரண்டு தடவை வந்த பிறகும் வந்து அந்த ஒரு இதை கூட நிறைவேற்றணும் அவங்க வந்து முயற்சி எடுக்கவே இல்லை. அது மட்டுமல்ல, இப்போ ஒரு நாடு ஒரு தேர்தலாக இருக்கட்டும், மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், அப்படி வந்து தமிழகத்தையே வஞ்சித்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ வந்து நம்ம ஜிஎஸ்டியில நமக்கு பல கோடி ரூபாய் தொகை வர வேண்டியது இருக்கு. இதுலயும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன், அதாவது நம்மளுடைய பங்களிப்பு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியில் அதிகபட்சம் இருந்தாலும் வந்து நமக்கு திரும்ப வரக்கூடிய பணமும் மிக கம்மியானது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இது, இப்போ இந்த மெட்ரோ ரயில் ஒர்க்காக இருக்கட்டும் சரி, இப்போ எதுவாக இருந்தாலும் நமக்குன்னு வர வேண்டிய பங்குகளை வந்து அவர்கள் வந்து மிக குறைந்த இதை கொடுக்குறாங்க. அலோகேஷனாக இருக்கட்டும், வந்து அலாட்மெண்ட் எதுவாக இருந்தாலும் குறைந்து இருக்கிறது. ஆனால் அவர்கள் போடும் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வந்து தேர்தல் பட்ஜெட்டாக மட்டுமே இருக்கிறது. இப்போ இந்த இந்த இடத்துல வந்து இப்போ இப்போ ஒரு பட்ஜெட் கொடுத்துருக்காங்க, பீகாரை நோக்கி இருக்கிறது. இதுக்கு முந்தின பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கும் ஆந்திராவுக்கு கொடுத்தது. இந்த மாதிரி வந்து தேர்தலை நோக்கி அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை தாண்டி மக்களுக்கான பட்ஜெட்டை வந்து அவங்க தர வேண்டும், மக்களுக்கான ஆட்சியை நடத்த வேண்டும். ஒரு டிக்டேட்டர்ஷிப்பா இல்லாம வந்து மக்களுடைய குறைகளை கேட்டு அறிந்து அதுக்கு ஏற்ற மாதிரி சட்டத்தை கொண்டு வர வேண்டும். ஏன் இப்ப எல்லாருக்குமே நம்ம எவ்வளவு பிரச்சனை, இப்போ தங்க கடன் பிரச்சனை எவ்வளவு இருக்கு. இப்ப அந்த புது சட்டத்தை போட்டிருக்காங்களே, நம்மளுடைய குரல் அங்க இருந்தனாலதான் அதை இப்போதைக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்காங்க. ஆனால் என்ன நிலைமை கொண்டு வரலாம். நம்ம வந்து ஒரு த நம்மளுடைய தங்கத்தை வைத்து கடன் வாங்கக்கூடியது வந்து நம்மளுடைய மக்களுடைய பாரம்பரியமாக வந்து அதை செய்து கொண்டு ஒரு இதுல அதுல ஒரு ரூலை கொண்டு வந்து அதை வந்து இன்னும் வந்து கடினமாக்கி இந்த மாதிரி வந்து பல இது பேங்க்ல நீங்க டிஜிட்டல் இந்தியான்றாங்க, ஏடிஎம்ல போய் எடுக்கணுன்றாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அதுக்கு சார்ஜஸ் கொண்டு வராங்க. ஸோ மறைமுகமாக உங்களை வந்து ஒரு பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து அது மூலியமாக உங்களை அடிமையாக்கி அது மூலியமாக வந்து ரெவன்யூ எடுக்க பார்க்குறாங்க. இது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். நாம் இதே போல் எப்போதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். பிரிவினையில் அரசியல் காண்பவர்களை கரெக்டாக வந்து கண்டுபிடித்து அவர்களை நாம் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.